ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய லஞ்சுக்கான ரொட்டீன் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ மார்னிங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடச்சிருச்சு. ஸோ அதனால் மீன் வாங்கியாச்சு. பாறை மீன் தான் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சிம்பிளான ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை யூஸ் பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துட்டு மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே ஒரு கொஞ்சமாக புளி கரைசலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இந்த மசாலாவோட இந்த மீன் நல்லா ஊறி வரட்டும். நீங்கள் குழம்புலாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல மீனை நல்லா மேரினேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது நல்லா மீன் நல்லா மேரினேட் ஆகி சூப்பராக வந்திருக்கும். இப்போ குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு 2 பல்லாரி, 2 தக்காளி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துட்டு இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துருக்கிறேன். அரைச்சி எடுத்த மசாலாவை இந்த மீனில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 சின்ன துண்டு மாங்காய், கொஞ்சமாக புளி கரைசலை சேர்த்துருக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு தாளித்து விட்டுடலாம். ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்பாங்க. ஒரு முறை இந்த டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பொடி வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிச்சுக்கோங்க. மீனை தாளிச்சிட்டு இதே ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளை சேர்த்துட்டு தாளிங்க. தாளிப்பு ரெடியானதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மீன் குழம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது லேசாக கலந்து விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இது ஒரு பக்கம் கொதித்து வரட்டும். நான் இன்னொரு அடுப்பில் ரசத்தை வந்து தாளித்து விட்டுக்க போகிறேன். ரசம் தாளிக்க கடுகு, சீரகம், காஞ்ச வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசத்தையும் இதோட சேர்த்துக்கிறேன். முன்னால் வீடியோவில் ரசம் எப்படி பண்ணலாங்கிறத போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க போய் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரசம் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பும் நல்லாவே மசாலா வாடெல்லாம் போய் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை தூவிட்டு கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுடைய சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மீன் குழம்புக்கு சைட் காம்போவில் நான் வந்து கீரை பொரியல் பண்ணலான்னு இருக்கிறேன். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச வத்தல், ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடிக்கடி உங்கள் ஃபுட்டில் கீரையை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கழுவி வச்சுருக்க கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பாலக்கீரை எடுத்துருக்கிறேன். ஸோ இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கீரைகள்னாலவே அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் அடிக்கடி உங்கள் ஃபுட்டில் வந்து கீரை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கீரையெல்லாம் சேர்த்துட்டு கலந்து விடாமல் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கீரையை வந்து கலந்து விடுங்க. நான் கீரையை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கலை. கீரையிலேருந்து நிறைய தண்ணி வெளியே வரும். கீரை வேக வேக தண்ணி வந்து வெளியே வந்துட்டுருக்கும். ஸோ இந்த தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு இதை நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக நல்லா வதங்கி வரணும். தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கீரையை நீங்கள் வதக்கும் போது லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துட்டு வதக்குங்க. லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துட்டு வதக்குனீங்கன்னா அந்த கீரையோட டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு எடுத்து காட்டாது. நீங்கள் லாஸ்ட்டாக கீரையில் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னக்கூடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரை சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆகிடும். இது கூடவே அப்பளத்தையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அப்பளம்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீனை பொரிக்கிறதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெயில் மீனை ஃப்ரை பண்ணிங்கன்னா உண்மையிலே மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அதோடைய ஃப்ளேவர் தனியாக இருக்கும். இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி லஞ்ச் எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு பிடிச்சவங்களுக்காண்டி நம்ம பார்த்து பார்த்து பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ரொம்பவே அழகானதாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.